மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
போலீஸ்காரர்களுக்கு வந்து நைட்டில் ரெயின் கோட் கொடுத்தாங்கன்னு பெங்களூர் ரோட்டில் மத்தியானம் 1 மணிக்கு போட்டிருக்காங்க. வெறுங்காலில் வந்து தார் போட்டுட்டு இருந்தோன்னே மற்ற தலைவர்கள்லாம் ஆர்டர் கொடுத்து செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு பாரியும் ஒரு ஒன்று தான். காலில் இருந்த செருப்பை கழட்டி ஜானு உன் செருப்பையும் கழட்டுன்னு சொல்லி அவர்கள் கொடுத்துட்டு அவர்களுக்கு ரப்பர் செருப்பு கொடுத்த ஒரே மனித தெய்வம் புரட்சி தலைவர் என்று காலம் ஜாஸ்தியாக இருந்தாலும் இதெல்லாம் பதிவு செய்யணும் என்று சொல்லி.
புரட்சி தலைவரின் அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான அத்தனை உடன்பிறப்புகளுக்கும் என் முதல் வணக்கம். நான் இவங்க பேசுற அளவுக்கு நான் படிக்காதவன், பேச தெரியாதவன், இருந்தாலும் புரட்சி தலைவரின் தோட்டத்தில் வளர்ந்தவங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும் எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் பெயர் சூட்டிய அவர் கையால் தொட்டு தொட்டு தூக்கிய அந்த பெண்ணை அவளை தான் நான் மனைவியாக ஏற்றுக்கொண்டேன். சாந்தி என்று புரட்சி தலைவர் வச்ச பேரு. அந்த கொடுப்பனை எனக்கு இருந்துச்சு. அதை விட கொடுப்பனை இன்னொரு கொடுப்பனை என்னன்னா, அன்னைக்கு குன்றத்தூர்ல நான் இருந்தேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கைகளால அந்த காம ஒரு கோயில் ஒன்று திறந்து வச்சாங்க குன்றத்தூர் பக்கத்துல.
அது குன்றத்தூருக்கு மறு வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக கோயிலில் தலைவர் நிற்கிறாரு. நாங்கள் போய் ரெண்டு பேரும் ஆசீர்வாதத்தை வாங்குறோம். எவ்வளவு பெரிய புண்ணியம், எனக்கு தெரிஞ்சே கிடைச்சிச்சா தெரியாம கிடைச்சா தெரியல. ஆனா புரட்சி தலைவர் அவர் மட்டும்தான் என்ன, என் நெஞ்சு மட்டும் இல்ல, உயிர் மட்டும் இல்ல, உடம்பு மட்டும் இல்ல, நாடி நரம்புகள் ஒவ்வொரு அணுவிலும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், மக்கள் தலைவர், பொன்மனச்செம்மல், என் தலைவன், என் தெய்வம் அப்படின்னு எனக்கு உடம்பு ஃபுல்லா சிலிர்க்க வைக்கிறார். அப்படி ஒரு திறமைசாலிங்க. உலகத்தில் உள்ள அத்தனை கலைகளையும் ஒன்னா அடுக்கி வச்ச ஒரே தலைவன், ஒரே தலைவன் எம்ஜிஆர் மட்டும்தாங்க. எடிட்டிங் தெரியும், டைரக்டர் தெரியும், மிக சிறந்த தயாரிப்பாளர், மிக சிறந்த எடிட்டர், மிக சிறந்த ஸ்டண்ட் மாஸ்டர் அவர். இன்னைக்கு வந்து அப்போல்லாம் டொக்கு டொக்குன்னு குத்துனாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்த அப்புறம் தான் எங்க ஸ்டண்டுக்கே ஒரு மதிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உலக லெவலில் சண்டை, தமிழ்நாடு சண்டையை புகழ ஆரம்பிச்சாங்க. அந்த அளவு சண்டை கலையில எடிட்டிங்க பூத்துனவர். ஒரே பஞ்ச் பண்ணாக்க ஒரு டேபிள உடச்சு போய் இன்னைக்கு எடுக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்துல அப்பவுமே எடுத்துட்டாங்க. அப்போ அந்த மாதிரி அழகை பார்த்தோன்னா நான் மிரண்டு போயிட்டேன். சலா ஒரு செட்டு அப்படி வணக்கம் எடுத்தோடனே, ஆஹா டே எங்க அப்பா, நம்ம கற்றுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குப்பா, நம்ம என்னமோ ஊரே அடிச்சுடுவோம் நினைச்சோம் அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரி ஒரு சிங்கமான ஒரு அவர். அப்புறம் தான் நினைச்சேன், இவர் வந்து ஒரு சாதாரண மனிதரே கிடையாது, இவர் ஒரு கடவுள், இந்த கடவுளை விட்டு நம்ம போகக்கூடாதுன்னு நினைச்சு 3 வருஷம் அந்த கடவுள்கிட்ட இருந்தேன். 3 வருஷம் அவர் வீட்டில் சாப்பிட்றது, அங்கே உள்ள எல்லாமே அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தலைவர் கேட்டார், என்ன பண்ணணும்னு நினைக்கிறா நீ? நான் என்ன நடிக்கணும் அப்படின்னேன். அவர் உடனே ஃபோனை பண்ணி, அப்போ தர்மலிங்கம், எம்கே தர்மலிங்கம் தான் தலைவர், அவர் ஃபோனை பண்ணி, நான் ஒரு பையனை அனுப்பிச்சு விட்றேன் மெம்பரா சத்துக்கனார். புரட்சி தலைவரால் மெம்பராக்கப்பட்ட ஒரே ஸ்டண்டு நடிகர் நான் மட்டும்தான். அந்த தெய்வம் சாகல, சாக மாட்டார். நமக்கு பின்னாடியும் இன்னும் 1000 ஆண்டுகளை கழித்தாலும் அந்த 1000 ஆண்டு காலத்துல வயிற்றுல இருந்த குழந்தைக்கும் புரட்சி தலைவர் அப்படின்னா எம்ஜிஆர் Ponmanachemmal அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் தோணும். அவரை பற்றி இந்த இடத்துல பேச என்ன கூப்பிட்டதுக்கு எல்லாருக்கும் எனது சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க புரட்சி தலைவரின் நாமம், வெல்க புரட்சி தலைவரின் அரசாட்சி, வெல்க வெல்க என்று கூறிக்கொண்டு இங்கு உள்ள அனைவருக்கும், குறிப்பா எங்க அண்ணன் கவிஞர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். எம்ஜிஆர் நாம வாழ்க.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.